ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை பார்க்கும்போது தீபாவளி ஞாபகம் வரும். தீபாவளி அன்றைக்கி கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்காது. இன்றைக்கி எப்படி நம்ம சட்டுன்னு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த ரெசிபி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒரு கப் பாசிப்பருப்பை நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு அதை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வடிகட்டி அதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கால் கப் அவலை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பருப்பு ரொம்ப அரை அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் நான் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை கப் துருவன தேங்காவை இப்போ நான் லைட்டாக அதில் வறுத்துக்கிறேன். லைட்டாக வதக்கி விடுங்க, அது ஒரு ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். அதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு கால் கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக மெல்ட் ஆனால் போதும். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பு அவலோட பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் திக்காக அரைச்சிருக்கோம், அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னோடது ரொம்பவே திக்காக தான் இருக்குது, அதனால் நான் ஒரு கால் டம்ளருக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு இப்போ இலக்கி கொடுக்கும், சர்க்கரையும் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக இலகி கொடுக்கும். இப்போ சர்க்கரை மெல்ட் ஆகி ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு ஓரமாக நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே சர்க்கரையும் மெல்ட் ஆகி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக இடித்து வச்சுருக்க ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அதோட வாசம் இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு ஓரமாக ஆற வச்சுக்கலாம். இதை நம்ம உருண்டையாக பிடிக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் நான் ஒன் கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன் இருக்கேன் அதில் ஒரு அரை ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கொஞ்சமாக கலருக்காக நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஆப்ஷனல் தான். நம்ம கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொடுக்கும்போது ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்க கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் அன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுக்கு கொடுக்க போகிறேன், அதனால தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பூர்ணத்தை இந்த மாதிரி நான் உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த மாவில் நம்ம டிப் பண்ணிவிட்டு பணியார கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும், தண்ணியாக இருந்தாக்கா நமக்கு எடுக்க வராது. அதனால கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் பணியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் இப்போ நான் ஒவ்வொரு பால்ஸாக போட்டு எடுக்க போகிறேன்.
இப்போ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதில் சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ரொம்பவே ஹெல்த்தியானது. அதனால் கண்டிப்பாக விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். எல் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ எனக்கு ஒரு சைடு ஓரளவுக்கு வெந்துருச்சு. அதனால நான் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கிறேன் எல்லாத்தையும். நீங்கள் இதில் நான் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நெய் வேணாலும் நெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் டைரெக்டாக ஆயிலில் போட்டு கூட டீப் ஃப்ரை பண்ணி கூட எடுத்து கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ரொம்ப ஆயில் தேவைப்படும். இந்த மாதிரி நம்ம பணியாரக்கல்லில் போடும்போது ரொம்ப ஆயில் தேவைப்படாது. அதனால தான் நான் இன்றைக்கி இதில் போட்டிருக்கேன். இப்படி போட்டு நீங்கள் பெ வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கொடுக்கும் பொழுது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் அவங்களுக்கும். இப்போ எனக்கு ரெண்டு சைடுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ஒரு சூப்பரான ஈவினிங் snacks ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஈவினிங் ஒரு டீ டைமில் கொடுக்கலாம். இல்லைனா ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும். நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட என்ன இன்க்ரீடியன்ட் ஈஸியாக கிடைக்குதோ அதை வச்சு தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்ப ஒரு புதிய ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.